ஹலோ வணக்கம், நான் உங்க சுஷ்மா சுரேஷ். இன்னைக்கு நம்ம டிஜிட்டல் ஸ்டார்ஸோடைய கெஸ்ட் யார் அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காரு. Karthik's prediction, divine root, mind soldier YouTube சேனல்னு. So கிட்டத்தட்ட மூணு சேனல். அப்படி இருக்கும் பொழுது இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு நான் உங்களை வந்து இந்த யூனிவர்ஸ் வந்து வேற ஒரு யூனிவர்ஸ், அதாவது கேட்டதெல்லாம் கிடைக்கிற மாதிரியான ஒரு யூனிவர்ஸ்க்கு கூட்டு போறேன். வணக்கம் கார்த்திக் அவர்களே.
வணக்கம்.
சரி, இந்த பக்தியை பத்தி ஆரம்பிச்சிடலாம். கிட்டத்தட்ட மூணு சேனலு, மூணு சேனலுமே வந்துட்டு ஒவ்வொன்றும் ஒன்று லா லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி பேசுறீங்க, ஒன்று பக்தி ஃபுல்லாக பேசுறீங்க, அப்புறம் வந்துட்டு உங்களுடைய ப்ரிடிக்ஷன்லாம் சொல்றீங்க.
ஆமாம், கரெக்ட்.
ஸோ எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு இந்த இதெல்லாம் சேனல்ஸ் எல்லாம்?
மூணு சேனலுமே ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வந்து மைண்ட் சோல்ஜர் சேனல். அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸை யூஸ் பண்ணுற channel. Next divine truth. Divine truth வந்து ஆன்மீகம் ரிலேட்டடாக நம்ம கொடுக்குறோம். தேர்ட் வந்து கார்த்திக்ஸ் ப்ரெடிக்ஷன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மணி ஓரியன்டாக இருக்கக்கூடிய சில வெஸ்டர்ன் மெத்தட்ஸ் கொடுக்குறோம். ப்ளஸ் நம்ம அஸ்ட்ராலஜிக்கல் ப்ரெடிக்ஷன்ஸும் இதில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மூணு சேனல் வந்து நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ என்ன அப்படின்னா, இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே பார்க்குறது லா ஆஃப் அட்ராக்ஷன், எப்படி வந்துட்டு ஒரு காதலை ஈர்க்கிறது அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாவா இல்லையா?
கரெக்ட் கரெக்ட் நீங்கள் கேட்ட கொஸ்டின் கரெக்ட்.
சரி, இப்போ இந்த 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 காதல் ஈர்க்கிறதை தாண்டி இந்த யூனிவர்ஸ் எப்படி நம்மள்ட்ட கேட்டதெல்லாம் கொடுக்குது,
பொதுவாக நம்மளுடைய மனம் வந்து பார்த்திங்கன்னா ஈர்ப்பு சக்தி உடையது. நம்முடைய மனதால் தான் எல்லா விஷயத்தையும் நம்ம வாழ்க்கையில் ஈர்க்கிறோம். அது வந்து பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், விரும்பிய நபராக இருக்கலாம். ஸோ எல்லாமே இருக்கிற அந்த சக்தி வந்து நம்முடைய மனதுக்கு தான் ஃபஸ்ட் இருக்குது. அதனால தான் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவாங்க. மனம் நினச்சா கண்டிப்பாக அதுக்கு ஒரு வழி, ரூட் வந்து போட்டு கொடுத்துரும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், அந்த மனதிற்கு ஆற்றல் இருக்குன்னு. ஸோ மனதை பயன்படுத்தி எதை வேணால் இருக்க முடியும், குறிப்பிட்ட நபரையும் இருக்க முடியும். ஸோ அதுதான் வந்து காதலுக்கும் நம்மளுக்கு பேஸ் அமையுது.
இது எப்படி ஈர்க்கிறது?
எப்படி இருக்கிறது? இதுக்காக நிறைய மெத்தட்ஸ் வந்து நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, குறிப்பிட்ட நபரை ஈர்க்க முடியுமான்னு கேட்குறாங்க. ஒரு பர்டிகுலர் பர்சனை, ஸ்பெசிஃபிக் பர்சனை ஈர்க்க முடியுமா? கண்டிப்பாக முடியும். ஏன்னா ஒரு காரோ, ஒரு பைக்கோ, ஒரு சொந்த வீடோ, இல்லை விரும்பிய ஒரு வேலை, இதெல்லாம் நம்ம இருக்கிறோன்றது அதே சிமிலர் கான்செப்ட் தான் விரும்பிய ஒரு குறிப்பிட்ட நபரையும் இருக்கிறது. ஆனால் அந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடாது. நம்ம ஏன்னா ஒருத்தரை நம்ம அட்ராக்ட் பண்ணுறோன்னா அவங்க ஃப்ரீயாக இருக்கணும், நம்ம காதல் நேர்மையானதாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மெத்தட்ஸை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேசிக் கான்செப்ட். இதை வச்சு தான் நம்ம மெத்தட்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும்.
சரி, ஒரு ஆ ஒரு ஆளை ஈர்க்கிறது அப்படின்றத தாண்டி அதுக்குள்ள போயிட்டாலே, அதுக்குள்ள இல்லை பல விஷயங்கள்ல போயிட்டாலே வந்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷனு எல்லாமே வருது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது யூனிவர்சிட்டி கேட்டால் கிடைக்குமா?
கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம இருந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸை யூஸ் பண்ணால் தான் அதுக்கு வந்து பலனே கிடைக்கும். நம்ம சேனலில் கூட எல்லா வீடியோஸ்லையும் நம்ம சொல்கிறது நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் நம்ம அந்த மெத்தட்ஸை யூஸ் பண்ணணும். அப்போ தான் உடனே பலன் கிடைக்கும். நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம சொல்கிறது கோபம், பயம், சந்தேகம், பொசசிவ்னஸ், இது எல்லாம் தான் நம்மளுக்கு. இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா காதல், இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பில் தான் இந்த மாதிரியான உணர்வுகள்லாம் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சன் வந்து நம்மளுக்கு வெளியே தள்ளுது.
எப்போவுமே வந்து எண்ணங்களை காட்டிலும் நம்முடைய உணர்வுகளுக்கு தான் அதிகமான சக்தி. இப்போ நான் பணக்காரன் ஆகணும் பணக்காரன் ஆகணுன்றது எண்ணம். ஆனால் பணக்காரனாக நம்மளை ஃபீல் பண்ணணும். அட் ப்ரெசன்ட் ரைட் now நம்ம பணக்காரனாக ஃபீல் பண்ணும்போது தான் பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியும். அதே தான் ரிலேஷன்ஷிப்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது, அவங்க வேறு யார் கூடயாவது பேசுவாங்களோ, ஒரு இன்டர்ஃபரன்ஸ் வந்துருமோ, இல்லை அவங்க வேறு யார்கிட்டயாவது பேசிகிட்டு இருக்காங்களோ, இந்த மாதிரி ஒரு சின்ன தாட். ஆனால் ரொம்ப ஆழமாக போகும்போது உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் வருது. ஸோ இந்த மாதிரி தாட்ஸ்லாம் இல்லாமல் ரொம்ப ஓப்பன் மைண்டடாக ஃபுல் பாசிட்டிவான மைண்ட் செட்டோட எந்த ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை யூஸ் பண்ணாலுமே அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கொடுக்கும், உடனே கொடுக்கும்.
அதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் மெத்தட்னு சொல்றீங்களே, நான் இதுன்னு இல்லை, காதல்னு இல்லை, மற்றபடி நார்மலாகவே வந்துட்டு என்ன மெத்தட் யூஸ் பண் நீங்கள் மெத்தட் நிறையா போடுறீங்க உங்களோட சேனல், அப்படி இருக்கும்பொழுது என்ன மெத்தட்ஸ் யூஸ் பண்ணலாம்?
என்ன மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ மெத்தட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணணும் பொதுவாக. மெத்தட்ஸ் நீங்கள் கேட்குறது வந்து இப்போ கேட்குறீங்களா, என்ன அதோட ப்ராசஸ் கேட்குறீங்களா?
ம் ப்ராசஸ் கேட்குறேன். ஆமாம், என்ன மெத்தட்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்க நிறைய நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா?
ஓகே, ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இருக்குது, அஃபர்மேஷன்ஸ் இருக்குது, இதை தாண்டி வந்து சில மந்திரங்களும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பர்டிகுலர் பர்சனை இருக்கக்கூடியது. இப்போ காமதேவ மந்திரம் இருக்குது, பார்வதி ஸ்வயம்பர மந்திரம் இருக்குது. ஸ்விட்ச் வேர்ட்ஸ்னு பார்த்தோன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் மெத்தட்ஸ் இது எல்லாமே. இந்த வேர்ட்ஸை யூஸ் பண்ணி அட்ராக்ட் பண்ணுறது. ஏன்னா வேர்ட்ஸ்க்கு வந்து சில சக்திகள் இருக்குது. ஸோ அதை நம்ம பாசிட்டிவான மைண்ட் செட்டில் யூஸ் பண்ணும்போது அதுக்கான பலன் கிடைக்கும். அஃபர்மேஷன்ஸும் அதே மாதிரி தான். அது வந்து வாக்கியம் மாதிரி இருக்கும். அது வந்து ஃபுல் பாசிட்டிவான சென்டென்ஸ், அதுலேயும் சக்தி வாய்ந்த வார்த்தைகள் இருக்கும். அதை ரிப்பீட்டடாக நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த விரும்பிய நபரை நம்ம அட்ராக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி மெத்தட்ஸை நம்ம அப்லோட் பண்ணுறோம்.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா எப்படின்னா, இப்போ கொடுக்குற மந்திரத்தால் உங்களுக்கு ஈர்க்கப்படுதா இல்லை மனசால ஈர்க்கப்படுதா? ஏன்னா முதல்ல நீங்கள் சொன்னது வந்து மனதில் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது எது எது எதனால?
ஓகே, இது ஒரு நல்ல கொஸ்டின். இது இதுக்கு தான் அகத்தியர் ஒரு லைன் சொல்லியிருக்காரு, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் என்ன. அதாவது இந்த மந்திரம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கான காரணம் அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த ஒலி அலைகளோட சக்தி. அது ஸ்விட்ச் வேர்ட்ஸாக இருக்கலாம், அஃபர்மேஷன்ஸாக இருக்கலாம். அதே மாதிரி நம்முடைய மனதிற்கு ஒரு சக்தி இருக்குது. இது ரெண்டுமே சேரும் போது இமீடியட்டாக ரிசல்ட் கொடுக்கும். வெறும் மனசை மட்டுமே பயன்படுத்தி நம்முடைய உணர்வுகளை மட்டுமே பயன்படுத்தி ஒரு நபரை ஈர்க்க முடியும். ஆனால் அந்த அளவுக்கு நம்ம ட்ரெயின் அப் இன்னும் ஆக இருக்க மாட்டோம். எல்லாருமே சொல்கிறேன், சில பேர் மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணி மனசை வந்து நல்ல ஒரு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வச்சுருப்பாங்க ஃபுல் பாசிட்டிவாக. அவங்களுக்கு மந்திரமே தேவை கிடையாது, அவங்க நினச்சாலே நடந்துடும். இப்போ சித்தர்கள் ஞானிகள் பற்றிலாம் உங்களுக்கு தெரியும், அவங்க நினச்ச உடனே நடக்கும். இதுனா அவங்க மைண்ட் வந்து ஆல்ரெடி ஒரு நல்ல ஒரு செட்டப்பில் இருக்குது, ஃபுல் பாசிட்டிவாக அவங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கும். ஆனால் நமக்கு இப்போ சாதாரணமாக சராசரியான ஆட்களுக்கு வந்து அது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால தான் அந்த மந்திரங்கள் இந்த மெத்தட்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம மைண்டையும் அலைன் பண்ணோம், அதே நேரத்தில் நமக்கு வந்து அந்த அட்ராக்ஷனை ஈஸி பண்ணி கொடுத்துரும் நமக்கு.
சரி, இப்போ நீங்கள் நீங்கள் எப்படி வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அந்த யூனிவர்ஸை பற்றி? உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்துச்சு?
ஓகே, இல்லை பேசிக் வந்து பார்த்திங்கன்னா the secret அப்படின்ற ஒரு வீடியோ தான். இதுதான் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸில் எனக்கு வந்து ஒரு அறிமுகம் கிடச்சிது. அதை பார்க்கும்போது எப்படி இந்த கான்செப்ட் ஒர்க் ஆகுது, நம்ம நினச்சா எப்படி நடக்கும் அப்படின்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் நிறைய கூகுள் பண்ணி பார்த்தேன். இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் பற்றி நிறைய தெரிஞ்சுது. அப்புறம் நிறைய புக்ஸ் ரிலேட்டடாக படித்தேன், இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்படி ஒர்க் ஆகுது, அதோடைய சக்தி என்ன, இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் சப்கான்ஷியஸ் மைண்ட் நம்மளோட ஆழ்மனம். ஸோ அதனுடைய அந்த சக்தியெல்லாம் வந்து எப்படி நம்ம பயன்படுத்தணும், அது எப்படி பயன்படுத்தினா அட்ராக்ட் பண்ண முடியும், இதுக்கு என்னென்ன சிம்பிள் வேஸ் இருக்குது, ஸ்டெப்ஸ் இருக்குன்றதெல்லாம் கற்றுக்கிட்டேன். ஸோ பேசிக் வந்து இந்த சீக்ரெட் வீடியோ.
சரி, இப்போ நம்ம இந்த ஜோசியம் ஜாதகம்குள்ள வரலாமா?
Ah yeah sure.
நிறைய பேத்துக்கு கேட்கறது ஜோசியம். அதை விட உங்க வீடியோ கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்றத கேட்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜாதகத்துக்கும் யூனிவர்ஸ்க்கும் எதுவும் இருக்கா ரிலேட்டபிள்ஸ்?
கண்டிப்பாக. இப்போது நான் இது வந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான். நீங்கள் வந்து ஜோதிடமும் பார்க்குறீங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடும் சொல்கிறீங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கும் என்ன ஒரு கனெக்டிவிட்டின்னு கேட்குறாங்க. மைண்டை யூஸ் பண்ணால் எல்லாமே அடைய முடியும்னு சொல்கிறீங்க, அப்போ இதில் ஜாதகம் என்ன ரோல் பண்ணுது அப்படின்னு கேட்குறாங்க. ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாக சந்திரன் ஒரு கிரகம் நமக்கு ஜோதிட ரீதியாக, சந்திரன் தனி கிரகம் இல்லைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஜோதிட ரீதியாக நான் சொல்கிறேன், சந்திரன் ஒரு கிரகம். இவர் வந்து மனதை குறிக்கக்கூடியவர். ஸோ இந்த மனம் அப்படின்றது நமக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை நம்ம ரொம்ப நல்லா யூஸ் பண்ண முடியும். அந்த சந்திரன் வீக்காக இருந்தால் இயல்பாகவே நமக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு மெத்தடையும் ஒரு இதுவாக பண்ண முடியாது. நம்ம சேனலில் கூட பார்க்குறவங்க சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் சொல்லும் போது கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் எடுத்து ஃபாலோ பண்ணும்போது எனக்கு அது வந்து செட் ஆக மாட்டேங்குது, நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வருது, இல்லை நிறைய தடைகள் வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தடைகள், நெகட்டிவ் தாட்ஸ் இதெல்லாம் வரத்துக்கான காரணம் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் கிரகங்கள் வீக்காக இருக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி ஒரு இன்டர் கனெக்டிவிட்டி இருக்குது நமக்கு.
இப்போ நீங்க நீங்க ஜோ ஜோசியம் அப்படின்றனால கேட்குறேன், எந்த ராசி ரொம்ப அடி வாங்குற ராசி?
ஓகே.
என் ராசியை தயவுசெய்து சொல்லிடுங்க.
அப் அப்படி கிடையாது, எந்த பர்டிகுலராக நம்ம அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஸோ அது ஏன்னா இது வந்து கோச்சாரத்தில் கிரகங்கள் மாறிட்டே தான் இருக்கும். எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா குரு சனி தான் மெயின் நமக்கு அந்த பெயர்ச்சி வச்சு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த ராசி மோசமாக இருக்குது, இது நல்லா இருக்குன்னு அப்படி பிளைண்டாக நம்ம சொல்லிட முடியாது. அதுக்கு பின்னாடி நிறைய கான்செப்ட்லாம் இருக்குது.
இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, பன்னெண்டு ராசி இருக்கு இல்லையா, அதை நான் பத்தி கேட்குறேன், நீங்க அவங்க எப்படி இருப்பாங்கன்னு ஒவ்வொரு லைன் சொல்லிடுங்க, சூப்பரா இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் மேஷம்,
மேஷ ராசி ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க, ஒரு பிரின்சிபலோட இருப்பாங்க. அதை தாண்டி செயல்பட்டால் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஷார்ட் டெம்பர் வரும். மற்றவங்களும் அதே மாதிரி இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
ரிஷபம்,
ரிஷப ராசி ஃபெக்ட் ரொம்ப ஃப்ளெக்சிபிளான டைப்பு. எந்த ஒரு கவலை சந்தோஷம் எது வந்தாலும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும்.
மிதுனம்,
மிதுன ராசி ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க, தான் நினச்சதை செய்யணும்னு நினைப்பாங்க, அன்புக்கு கட்டுப்படுவாங்க. யாராவது அடக்குமுறை பண்ணணும்னு நினச்சா அவங்க கட்டுப்பட மாட்டாங்க, உடனே கோபம் வரும்.
கடகம்,
கடகராசி வந்து அம்மா மேலே அதிகமான பிரியம் இருக்கவங்களா இருப்பாங்க ஜென்ரலாக, சந்திரன் அதிபதியாக இருக்கிறதுனால. அதே நேரத்தில் எந்த இடத்துல கோபப்படணுமோ அந்த இடத்துல கோபத்தை வெளிப்படுத்துவாங்க, எங்கே சைலண்ட்டாக இருக்கணுமோ அங்கே சைலண்ட்டாக இருப்பாங்க.
சிம்மம்,
சிம்ம ராசி சொல்லவே தேவையில்லை, அவங்களுக்கு வந்து ஷார்ட் டெம்பர் தான் ஃபஸ்ட்டு. ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப கூலாகிற ராசியும் அவங்க தான். உடனே ஈகோ பார்க்க மாட்டாங்க, இறங்கி போய் பேசுவாங்க திரும்பவும். அந்த மாதிரி ஒரு கோபமும் அதிகமாக இருக்கும், அன்பும் அதிகமாக இருக்கும்.
கன்னி.
கன்னி ராசி யார்கிட்ட எப்படி பேசினா வேலை நடக்கும்னு தெரியும். பேச்சு திறமை, பேச்சு வசியம் அதிகம். இந்த பன்னெண்டு ராசிலே வசியத்தன்மையான பேச்சு கன்னி ராசி.
துலாம்.
துலாம் ராசி வந்து ரொம்ப பொது வாழ்க்கையில் அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருப்பாங்க. வீட்டில் நிறைய பிரச்சனை இருந்தாலும் வெளியில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்றதை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு ரோட்டில் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்குன்னா கூட இறங்கி நின்று அது என்னன்னு கவனிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வீடு ப்ளஸ் பொது வாழ்க்கை ரெண்டுத்துமே ஈக்குவலாக பார்ப்பாங்க.
விருச்சிகம்.
விருச்சிக ராசி வந்து அன்புக்கு அதிகமாக ஏங்கக்கூடிய ராசிகள். யாராவது அவங்க மேலே கொஞ்சம் அன்பு வச்சுட்டா கூட போதும், அவங்களுக்காக என்ன வேணால் செய்ய துணிவாங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டோம்னா உச்சகட்டமாக கோவப்படுவாங்க.
ஓகே. தனுஷ்.
தனுசு ராசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிக்கோளோடு இருப்பாங்க எப்போவுமே. லட்சியம் தான் அவங்களுக்கு முக்கியமான ஒன்று. தான் செய்கிற வேலையை வந்து கரெக்டாக செய்யணும், யாரும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவங்க ஒரு தனி வேர்ல்டில் இருப்பாங்க எப்போவுமே.
ரைட். கும்பம்.
கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. இப்போ ஒரு ஜேர்ன் எடுத்து படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, டாக்டரேட் படிக்கிறாங்கன்னா அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கும், ரொம்ப ஜோவியலாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய கஷ்டத்தை கேட்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க.
பாவம். மீனம்.
மீன ராசியும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளெக்சிபிள் டைப்பாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு அதிகமாக சொல்லிக் கொடுப்பாங்க. தான் சொல்லிக் கொடுக்குற நபர் அவங்கள விட நல்லா வளர்ந்துட்டா கூட இவங்களுக்கு எந்த கோபமும் வராது. ஒரு ஏணியாக இருக்கக்கூடியவங்க மீன ராசிக்காரர்கள்.
இதுல ஒன்னே ஒண்ணு நான் விட்டேன் தெரியுமா?
ஆமாம், மகரம்.
ஏன்னா அது ஏ ராசி. சொல்லுங்க, கேட்போம், நல்லா கேட்போம். இது மட்டும் ரெண்டு மூணு லைன் எக்ஸ்ட்ரா சொல்லுங்க.
ஓகே, மகர ராசி பார்த்தீங்கன்னா பொதுவாக தொழில் தான் அவங்களுக்கு முக்கியம். அவங்களுடைய ஜாப் கரியர் தான் எடுக்கணும். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு பத்தாவதாக இருக்கக்கூடிய ராசி. ஸோ ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலுமே வந்து அவங்களுடைய கரியர், பிஸ்னஸ் இதில் தான் ரொம்ப அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. கூட பிறந்தவங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. பட் இவங்களுக்கு யாரும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லைன்னு தெரியாது. இவங்க எல்லாருக்குமே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
சரி, மகர ராசிக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமா?
எல்லா மகர ராசி கண்டிப்பாக நடக்கும். இப்போ எல்லா குரு பலன் வந்திருக்கு, ஸோ கட்டாயமாக நடக்கும்.
கடன் பிரச்சனைகளுக்கு நிறைய, அது வியூஸும் நிறைய போகுது இல்லையா?
ஆமாம்.
அந்த கடன் பிரச்சனைக்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு சொல்லுங்க.
ஓகே, கடன் பிரச்சனைன்னு வரும்போது நம்ம டிவைனாக பார்த்தோன்னா, ஆன்மீக ரீதியாக பார்த்தோன்னா அதுக்கு வந்து அதிபதி செவ்வாய் கடனுக்கு நவகிரகத்தில் அவருக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு முருகர். ஸோ கடன் தீரணும்னாலே முருகருடைய அருள் நமக்கு தேவை. ஸோ ஒரு ஆறு செவ்வாய்க்கிழமை திருநீர் பேக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு அரை கிலோ நம்ம வாங்கி கொடுக்கணும். எவ்ரி இயர் இதை நம்ம வாங்கி கொடுத்துட்டே இருந்தோம்னா புதுசாக கடனும் வராது, இருக்கிற கடனும் ரொம்ப சீக்கிரமாக ரெசால்வ் ஆகிடும். திருநீருன்றது பதினாறு செல்வங்கள் கொடுக்கும் போது கடன் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து குறையிறத பார்க்கலாம்.
பரவாயில்லையே, இந்த மாதிரிலாம் சொல்றீங்க. அப்போ வந்துட்டு நிறைய இன்னும் இன்னும் நமக்கு தோன்றதெல்லாம் நான் கேட்குறேன். இதுக்கெல்லாம் என்னென்ன என்னென்ன வழிகள் இருக்குன்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக
நிம்மதியா இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணும்?
நிம்மதியாக இருக்கணும். மெடிடேஷன் தான் முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக எல்லாருமே மெடிடேட் பண்ணணும். இப்போ இருக்க நிறைய பேர் ஸ்ட்ரெஸ்ஸு, வேலை, மொபைல் எல்லாமே பார்க்கறதுனால நம்ம ஃபுல்லாகவே எங்கேஜ்டாக தான் இருக்கோம். ஃப்ரீயாக இருக்க டைமில் மொபைல் தான் பார்க்குறோம். ஸோ கண்டிப்பாக மெடிடேஷன் பண்ணணும். ஓம் அப்படின்ற மெடிடேஷன் வந்து எல்லாராலையும் பண்ண முடியும். அதுவும் சரி ஆன்மீக ரீதியாக இருக்குது, இன்னும் எல்லாருக்குமே பண்ணணும் ஒரு மெடிடேஷன் பாசிபிளாக இருக்கணும்னா நம்மளுடைய மூச்சு காற்றை கவனிக்கிறது. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்மளுடைய உள் மூச்சு வெளி மூச்சு ரெண்டுத்தை மட்டும் சைலண்ட்டாக உட்காந்து கவனிச்சோன்னா அது டெய்லி ஒரு ஒரு நாளில் பலன் கொடுக்காது. எவ்ரிடே அதை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள ஒரு நல்ல பிளிஸ்ஃபுல், நம்மளுக்கு ஒரு அமைதி, ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட்லாம் ஈஸியாக கிடச்சிரும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பண்ணாலே போதும்.
வேலை கிடைக்க மாட்டேதுன்னு நிறையா பேர் கேட்குறாங்க இல்லையா?
ஓகே, ஆமாம்,
உங்கள் இதுலேயே கேட்பாங்க, எனக்கு அண்ணே எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேதுனே அப்படின்னு.
கரெக்டு, ஆமாம்.
வேலை கிடைச்சாலும் அது பெரிய டார்ச்சராக இருக்குனே அப்படின்னு. அதுக்கு
வேலைக்கு வந்து முக்கியமான ஒரு கிரகம்னா அந்த தெய்வம்னா பார்த்தீங்கன்னா நம்ம பைரவர் தான். பைரவருக்கு வந்து சாட்டர்டேல ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுனா போதும். இது வந்து ஒரு நைன் சாட்டர்டேஸ் தொடர்ந்து ஈவினிங் டைமில் தான் பண்ணணும். ஏன்னா பைரவர் வந்து ஈவினிங் ஆறரை மணிக்கு மேலே சன்செட்டுக்கு அப்புறம், சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் தான் வந்து வீரியமாக இருப்பார். ஸோ ரெண்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றிட்டு இந்த மாதிரி வேலை கிடைக்கணுன்ற இந்த ஒரு பிரார்த்தனை தான் பண்ணணும். சில பேர் பரிகாரத்துக்கு போயிட்டு அதோட எல்லாமே கேட்டுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. வேலை இது மட்டும் தான் எனக்கு கிடைக்கணும், பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், நல்ல இன்கமோட ஜாப் கிடைக்கணும்னு வேண்டிக்கணும். ஒரு நைன் சாட்டர்டேஸ் பண்ணாங்கன்னா அதுக்குள்ளேயே நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிரும் மோஸ்ட்லி. ஆனால் வேலைக்கான ஒரு தெய்வம் வந்து பைரவர்.
நோட் this, பரிகாரம் போகும்போது ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் தான் போகணும், வேற எதுவும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக போனஸ்லாம் கேட்கக்கூடாது. ஓகே ரைட், மணிக்கு என்ன பண்ணலாம்? இதை விட தாண்டி இன்னும் ஒரு முக்கியமானது இருக்கு, சொல்லுங்க.
பணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஃபஸ்ட்டு பணவசியம்னு எடுத்துக்கிட்டோம்னா முக்கியமாக ஒரே ஒரு வேர்ட் இருக்குது, ஸ்ரீம். இது வந்து மகாலட்சுமி, ஆ ஸ்ரீம், எஸ்ஹெச்ஆர் டபிள்யூஎம், ஸ்ரீம்னு.
ஸ்ட்ரீம்.
இது வந்து மகாலட்சுமியுடைய பீஜாட்சர மந்திரம். இது வந்து டெய்லி ஒரு பத்து நிமிஷம் நம்ம சொன்னாலே போதும். இது மோஸ்ட்லி காலையில் சொல்கிறது நல்லது. மார்னிங் டைமில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் குளிச்சுட்டு இதை ரெகுலராக சொல்லிகிட்டே வந்தோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக நல்ல பணவசியம் கொடுக்கும். இந்த ஸ்ரீம்க்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா அது பீஜம்னு சொல்லுவாங்க. பீஜம்ன்றது ரொம்ப ஷார்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு மந்திரம். ஆனால் அதோட சக்தி பார்த்திங்கன்னா பல மடங்கு இருக்கும். ஸோ இதை ப்ராக்டிக்கலாக நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட்லேயும் சொல்லியிருக்காங்க, யூஸ் பண்ணி நல்ல க்ரோத் தெரியுது. ஒரு த்ரீ மந்த்ஸ் யூஸ் பண்ணாலே போதும், டிஃப்ரென்ஸ் தெரியும்.
குடும்பத்தில் பிரச்சனை, அம்மாவுக்கு அப்பாவுக்கு ஆகலை, இல்லை அம்மாக்கும் மருமகளுக்கும் ஆகலை,
ஓகே ஓகே இந்த மாதிரி ஃபேமிலி ப்ராப்ளம் ரிலேட்டடுக்கு வந்து பார்த்திங்கன்னா துர்கையோட வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா துர்கை முன்னாடி எந்த விதமான கெட்ட சக்தியும் இருக்க முடியாது. இப்போ ஃபேமிலியில் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்னா மோஸ்ட்லி ஆன்மீக ரீதியாக பார்த்தோன்னா ஒரு திருஷ்டி தோஷங்கள் இதெல்லாம் கூட ஒரு ரீசனாக இருக்கும். பொறாமைகள், யாராவது கலகம் பண்ணுறது. ஸோ இந்த பேசிக்காக இந்த இதனால தான் அந்த பிரச்சனை கிரியேட் ஆகுது. ஸோ ஃபவுண்டேஷன் முதல்ல உடைக்கணும். ஸோ அதுக்கு துர்கையோட வழிபாடு முக்கியம். துர்கைக்கு வந்து நீங்கள் கோயிலுக்கு போகணும்னு கூட அவசியம் கிடையாது. ஓம் தும் துர்காயை நமக, ஒரு ஒன்லைன் மந்திரம் தான் இது. துர்கையோடைய மூல மந்திரம். அந்த அளவுக்கு பயங்கரமான powerful. Daily twenty seven times red பெனில் எழுதினாலே போதும், ஃபேமிலியில் இருக்க பிரச்சனை எல்லாமே எழுதணும். ஆமாம், கண்டிப்பாக எழுதணும். சொல்கிறத விட எழுதுனா அது நல்ல பவர் கிடைக்கும். இதை எழுதிட்டே இருக்கணும், இத்தனை நாள்னு கிடையாது. ஒன் மந்த்லேயே நிறைய மாற்றங்கள் தெரியும். ஏழு விதமான பலன்கள் கொடுக்கக்கூடியது. ஃபேமிலி ப்ராப்ளம் தவிர நிறைய பலன்கள் இருக்குது இதுக்கு.
ஃபெயில் ஆகிட்டே வரேன், அதுக்கு மொதல் படிக்கணும்னு சொல்லுவீங்க.
கண்டிப்பாக
இதை தாண்டி வேற ஏதாவது மண்டையில ஏறுறதுக்கு உக்காடுறதுக்கு?
ஷூர், கண்டிப்பாக. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்லைன் மந்திரம் ஒன்று இருக்குது, இதுவும் எழுதணும். ஓம் ஐம் சரஸ்வதியை நமக.
சரஸ்வதி.
யா சரஸ்வதி மந்திரம். இது வந்து கல்வி மட்டும் இல்லை, ஞானத்தையும் கொடுக்கும். ஏன்னா இப்போ நிறைய ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்களே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால் பண்ணுறவங்க சொல்லுவாங்க, படிப்பு ஓரளவுக்கு இருந்தாலும் அந்த பழக்கங்களும் நல்லா இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்றது இந்த நாள். ஸோ அந்த ரெண்டுத்தையும் கொடுக்கக்கூடியது வந்து இந்த சரஸ்வதி மந்திரம். இதுவும் daily twenty seven times green இல்லைன்னா ப்ளூ கலர் பெனில் எழுதணும். ஓம் ஐம் சரஸ்வதி நமக்கு, ஒரே லைன் தான், ரொம்ப சிம்பிள். பசங்க எல்லாரும் இதை ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும், அதாவது எஜுகேஷன் ஃபுல்லாக முடிக்கிற வரைக்கும் எழுதுனா நல்ல டிஃப்ரென்ஸ்.
ரொம்ப நேரமா என் கேமராமேன் சிங்கிளாவே இருக்கான். அவன் ரொம்ப ஃபீல் பண்றான், எப்போ எனக்கு கல்யாணம் ஆகும், அவனுக்கு என்ன பண்ணலாம்?
ஓகே ஓகே ஓகே. திருமணத்துக்கான பரிகாரம்னு பார்க்கும்போது முக்கியமாக முருகருக்கான வழிபாடு ரொம்ப முக்கியம்.
முருகா. ம் ம்
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா அவர் தான் வந்து கல்யாணத்தை நடத்தி வைக்கக்கூடிய தெய்வம். ஸோ முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரம் வரும் ஒவ்வொரு மாதமும், கிருத்திகைன்னு நம்ம சொல்லுவோம். அந்த கிருத்திகைக்கு நம்மளுடைய பேர் ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணோம். ரெண்டு ஜோடி விளக்கு, நெய் விளக்கு, ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அவங்களோட யாருக்கு மேரேஜ் ஆகலையோ அவங்க பேர் ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கணும். ஒரு ஆறு கிருத்திகை இதை பண்ணணும். இதுக்கு நடுவில் அதை ஆடடாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில் ஃப்ரைடேயில் வந்து இது ஆண்கள் பெண்கள் யாருக்கு மேரேஜ் ஆகலைனாலும் மஞ்சள் குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா, விரலி மஞ்சள் சொல்லுவோம், இந்த கொம்பு மஞ்சள்னு, அந்த மஞ்சள் குங்குமம் இது ரெண்டும் வந்து நம்ம வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். ஸோ இது ஃப்ரைடே எந்த சுக்கிரஹோரையில் வாங்கினா நல்லது. சிக்ஸ் டு செவன், மதியானம் one to two, night eight to nine, இந்த த்ரீ இந்த மூணு மணி இதில் வந்து எப்போ வேணால் வாங்கிக்கலாம். அது வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கிருத்திகைக்கும் அர்ச்சனை பண்ணும்போது சீக்கிரமாக மேரேஜ் வந்து நடக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரியான வரன் கிடைக்கும்.
வாவ், கேட்டுக்கிட்டியாடா? அவன் நல்லா நடக்கும்டா. சரி, ஓகே. இந்த சுக்கிர சோகை என்னது? இதை நான் சுக்கிர ஹோரை நேரம் அது நிறையா வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
சுக்கிரஹோரை நேரமா? ஆமாம்.
அந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுல வெள்ளிக்கிழமை மட்டும்தானா?
ஓகே. இல்லை, வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை.
இந்த இதில் நிறையா சொல்கிறாங்க. அது அது என்ன ஸ்பெஷல்? ஒய்
அதாவது சுக்கிர ஹோரைன்றது பார்த்தீங்கன்னா அது எல்லா நாளுமே வர்றது தான். எல்லா ஹோரைகளும் வந்து நம்மளுக்கு டெய்லியுமே கிடைக்கும். குரு ஹோரை இருக்கும், செவ்வாய் ஹோரை, அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கு. இந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இக வாழ்க்கையோட எல்லா சுகத்துக்கும் அவர் தான் அதிபதி. பணம், பெயர், புகழ், சொந்த வீடு, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, லக்ஸூரியஸான லைஃப், இது எல்லாத்துக்கும் வந்து அவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனுக்கு உரிய கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே. வெள்ளிக்கிழமையை சுக்கிரவாரம் தான் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த ஃப்ரைடேயில் வர சுக்கிர ஓரைக்கு ரொம்ப அதீதமான பவர் இருக்குது. இந்த டைமில் நம்ம செய்யக்கூடிய இந்த பண வசியத்துக்காக செய்யக்கூடிய மந்திர ஜபங்கள், இல்லை இந்த லவ்க்காக, காதல், திருமண வாழ்க்கைக்காக செய்யக்கூடிய பரிகாரங்கள் இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் செய்யும் போது ரொம்ப அதிகமான பலன் கொடுக்கும். இது வந்து காலையில் ஆறு டு ஏழு வரும், மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எயிட் டு நைன், இந்த மூணு நேரமும் வெள்ளிக்கிழமைக்கான சுக்கிரஹோரை நேரம்.
முருகனை முருகனை சொல்றீங்களே, சிவனுக்கு எப்படி? சிவன் சிவனை நாடி நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், ஓகே
சிவனுடைய இதாவே மாறுறாங்க நிறைய பேர்.
ஓகே ஓகே.
அவங்களுக்காக ஏதாவது சொல்லலாம்ல?
இல்லை, சிவன் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்க, இந்த வந்து நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக வருது, மனம் ஒருநிலைப்பட மாட்டேங்குது, நிறைய இந்த மாதிரி தாட்ஸ் வந்துகிட்டே இருக்குது, லைஃப்பில் எதுவுமே சக்ஸஸ் ஆகலைன்னு சொல்கிறவங்க வந்து மண்டேயில் சிவனை பார்த்தாலே போதும். திங்கக்கிழமையில் அவருக்கு முடிஞ்சதுன்னா அவரோட அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா மண்டே அதுவும் பார்த்தீங்கன்னா மண் திங்கக்கிழமை சிவனுக்கு எப்பவுமே உகந்த நாள் சோமவாரம். எல்லா சிவன் கோயிலுமே சிவன் வந்து சந்திரமௌலீஸ்வரராக இருப்பார். ஸோ இது சந்திரன் தான் மனோகாரகன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், மனதுக்கு உரியவர். ஸோ அன்னைக்கு வந்து பால் வாங்கி அபிஷேகத்துக்கு நம்ம கொடுக்கும்போது நம்முடைய மனம் ஒருநிலைப்படும். அதே நேரத்தில் ஒரு நல்ல பாசிட்டிவ் அந்த ஃபீல் எல்லாமே வரும், சக்ஸஸ் ஆகும். லைஃப்பில் இருக்க தடை எல்லாமே அகற்றக்கூடியது வந்து சிவபெருமான் தான் முக்கியமான கடவுள்.
ஒரு ஒரு நாள் ஆரம்பிக்குது அப்படின்னா அன்னைக்கு கால் சில பேர் வந்துட்டு எதையுமே நம்பாமே இருப்பாங்க.
Okay, correct.
ஆனா அவங்களுக்கும் நார்மலா தான் போயிட்டு இருக்கும்.
Okay
அது எப்படி இப்போ நீங்க எல்லாத்தையும் நம்பணும் இது பண்ணு அப்படின்றத தாண்டி அவங்களுக்கும் அவங்க நம்புறவங்களுக்கும் கிடைக்குது, நம்பாதவங்களுக்கும் கிடைக்குது.
okay.
இது எப்படி நான் டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கிறது?
இது நீங்கள் இந்த நம்பாதவங்களுக்கும் கிடைக்குதுன்னு சொல்கிறீங்கல்ல, அவங்களுடைய மனசெல்லாம் எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். இந்த கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறவங்க கூட ரொம்ப மன உறுதியோடு இருப்பாங்க. அவங்கள தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். அவங்கள நம்புவாங்க, இது நடக்கும், எனக்கு கடவுள் தான் இதை நடத்தி வைக்கணும்னு கிடையாது, என்னால் இது முடியும்னு நினைப்பாங்க. அந்த இதுதான் நம்பிக்கை தான். இது வந்து நீங்கள் கடவுளை நம்பினாலும் சரி, உங்களை நம்பினாலும் சரி, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கையிலேன்னு சொல்லுவாங்க. நமக்குள்ளேயே கடவுள் இருக்கார். ஸோ நம்மளை நம்பினாலும் அது கண்டிப்பாக நடக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்பிக்கை மட்டும் தேவை. நம்பிக்கை இல்லைனா தான் நமக்கு எதுவுமே சக்ஸஸ் கிடைக்காது.
முக்கியமா வந்துட்டு இப்போ சிலர் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஐயோ காலைல யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல இப்படி ஆயிப்போச்சு அப்படின்வாங்க. அது மட்டும் இல்லாம எதை பார்த்தாலும் சகுனம், எதை பார்த்தாலும் அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வருவீங்க?
கரெக்ட். இது வந்து சகுனத்தை, இதுவும் வந்து நம்பிக்கையை வந்து பேஸ் பண்ண ஒரு முக்கியமான விஷயம். சகுன சாஸ்திரம்னு இருக்கு.
அவங்களே நம்பி அவங்களே இது பண்ணிக்கிறாங்கன்றீங்களா?
ஆமாம், இல்லை சகுன சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது. கண்டிப்பாக சில விஷயங்களை காலையில இருந்து நெகட்டிவாக நம்மளை போய் பார்க்க போகிறது கிடையாது. ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி சில நெகட்டிவான விஷயங்கள் வருதுன்னா அதை எடுத்து நம்ம ரொம்ப யோசிக்கிறதுனால தான் அதோட இம்பேக்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், காலையில் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நம்ம பண்ணணும். ஒரு நல்ல மந்திரம் சொல்கிறதோ, இல்லை காலையில் எழுந்த உடனே என்னென்னலாம் பார்க்கணும், என்னென்ன மந்திரங்கள் சொல்லணும், இல்லை ஸ்விட்ச் வேர்ட்ஸ் என்ன சொல்லணும்னு நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் எந்த சகுனம் வந்தாலும் நம்மளை அஃபெக்ட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்ப காலையில எழுந்துச்சு சொல்ற மாதிரி ஏதாவது சுவிட்ச் வேர்ட் சொல்லுங்களேன்.
ஆ கண்டிப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் மார்னிங் எழுந்த உடனே, அதாவது கண் விழிச்ச உடனே நீங்கள் பெட்டில் படுத்துட்டோ, இல்லை பெட்லேயோ தரையிலோ எங்கே படுத்திருக்கீங்களோ படுத்துட்டோ, இல்லை எழுந்து உட்காந்தோ blue sapphire, yeah blue sapphire அப்படின்ற வார்த்தையை ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் சொல்லுங்கள்.
Blue sapphire. ம் blue sapphire blue sapphire blue sapphire blue சஃபயரா?
Yes, blue sapphire. இதை வந்து ஒரு ரெண்டே நிமிஷம் நீங்கள் சொன்னால் போதும். எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. சும்மா ஜாலியாக அந்த வார்த்தையை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய ரொட்டீன் ஒர்க் என்னமோ நீ ஃபா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எந்த விதமான நெகட்டிவ் இதுவும் வராது உங்களுக்கு. நீங்கள் ஒரு ஒன் மந்த் யூஸ் பண்ணி பாருங்களேன், ஒரு ட்ரையலுக்காக யூஸ் பண்ணி பாருங்கள். இது நடக்கும் நடக்காதெல்லாம் விட்டுருங்க, ஏன்னா ரெண்டு நிமிஷம் தான் சொல்ல போகிறோம். சொல்லுங்கள். அது அதுக்கப்புறம் அப்புறம் ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
அப்ப நீங்க எனக்கு ஒரு இது சொல்லுங்க. இப்ப ச சட்டுன்னு ஒரு மாதிரி அப்செட் ஆகி அப்படியே உட்காந்துரும்.
Okay,
அப்பைக்கு அப்பைக்கு இந்த மாதிரி டக்குன்னு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுங்க.
cut off, cut off, yeah cut ஆஃப்ன்ற வார்த்தை ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டு.
Cut off cut off.
இது மாஸ்டர் ஸ்விட்ச் வேர்டுன்னு சொல்லுவோம்.
ம்
இதை நெகட்டிவ் தாட்ஸ் வரும்போதும் சொல்லலாம், இல்லை நம்ம ரொம்ப அப்செட்டாக டல்லாக உட்காந்துட்டு இருக்கோம், ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் அப்படின்ற டைம்லேயும் இந்த கட் ஆஃப்னு நம்ம சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் விலகிடும். நமக்கு இன் பார்த்தீங்கன்னா யாரோ சுற்றி இருக்கோம் யாரோ ஒரு குட் நியூஸ் சொல்லுவாங்க, இல்லை உங்களுக்குள்ளேயே வேறு எதனா பண்ணலாம் க்ரியேட்டிவாக தோணும். ஸோ நிறைய ஐடியாஸ்லாம் வரும்.
cut off cut off cut off. ஆ
ஏன் ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டு சொல்லுங்கள்.
ஐயோ சொல்லிட்டு இருந்தீங்க, நான் பாட்டுக்கு கட் ஆஃப். சொல்லுங்க சொல்லுங்க.
ஸோ அதுதான் இந்த கட் ஆஃப்ன்ற ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொன்னாலே ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருங்க ஒரு ரெண்டு நிமிஷம். ஆனால் இதெல்லாம் ரொட்டீனாக யூஸ் பண்ணணும், ஒரு நாள் மட்டும் கிடையாது. நீங்கள் அப்படியே இதெல்லாம் பழக்கமாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும் அதோட டிஃப்ரென்ஸ்லாம் எப்படி இருக்குது. சிம்பிளான ரெமடிஸ் ரொம்ப பவர்ஃபுல்லான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது.
ரெமடிஸ்ன்னு சொல்லும் போது இந்த வாஸ்து சாஸ்திரம் சொல்லுவாங்க, இந்த பக்கம் சனி மூலை அங்க வைக்காத, இன்னொன்னு என்னமோ குரு குரு மூலையா இது சரி விடுங்க ஏதோ சொல்றேன்.
கரெக்டு கரெக்டு. அதான் நிறைய இருக்குது வாஸ்து வந்து நிறைய இருக்குது நமக்கு.
ஆ
தென்கிழக்கு வடகிழக்கில் ஒன்று ஒன்று வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் நம்ம கிளைண்ட்ஸ் கூட கேட்பாங்க.
ஆ
astrology வரவங்க வந்து பார்த்திங்கன்னா வீடு வாஸ்து சரியில்லாமல் இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. எல்லாராலையும் உடனே வீட்டை மாற்ற முடியாது, அதே மாதிரி ரெனோவேட் பண்ண முடியாது, புதுப்பிக்கவும் முடியாது, ஷிஃப்ட் பண்ண முடியாது. ஸோ உடனே ஆனால் வாஸ்து தோஷன்றது கட்டாயமாக இருக்குது. அதனால் ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் ஆகும், ஃபேமிலியில் நிறைய தடைகள் கொடுக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் கொடுக்கும். சிம்பிள் ரெமடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டோட தலைவாசல் இருக்குது பார்த்தீங்களா, மெயின் என்ட்ரன்ஸ், அந்த மரக்கதவு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே குருவாயூரப்பன் ஃபோட்டோ மாட்டி வைக்கணும்.
குருவாயூரப்பா.
எஸ், வீட்டுக்குள்ளே வரவங்க அதை பார்த்துட்டு தான் உள்ளே வர மாதிரி இருக்கணும். சின்ன ஃபோட்டோ இருந்தாலே போதும். அதை மாட்டி வச்சுட்டாலே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த டெம்பரரியாக வாஸ்து தோஷம் எதுவுமே இருக்காது. நீங்கள் வீடு ஷிஃப்ட் பண்ணுற வரைக்கும் இல்லை ரெனோவேட் பண்ணுற வரைக்கும் அது ஒரு நல்ல பலன் கொடுக்கும். ஸோ குருவாயூரப்பன் ஃபோட்டோ மாட்டிட்டாலே நமக்கு பாதி பிரச்சனை இதுவாகிடும். செகண்ட் திங் வந்து பார்த்திங்கன்னா, இந்த நெய்பர்ஸ் எல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப ப்ராப்ளம் பண்ணுறாங்க.
ஓ, அதெல்லாம் அவங்களுக்கு ப்ராப்ளம் போடுறாங்களா?
ஆமாம், இந்த மாதிரி பிரச்சனையும் இந்த குருவாயூரப்பன் ஃபோட்டோ மாட்டிட்டோம்னா அவங்கெல்லாம் அப்படியே சைலண்ட் ஆகிடுவாங்க, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க.
ரைட்.
ஸோ இது ஒரு சிம்பிள், இதுவும் பார்த்தீங்கன்னா சகல ரோக நிவாரணி மாதிரி ஒரு ரெமெடி. லைஃப்பில் எப்போவுமே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கணும், டே டு டே நம்மளுக்கு ஒவ்வொரு நாளுமே வந்து ஹாப்பினஸ் இருக்கணும், நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சிம்பிளான ஸ்விட்ச் வேர்ட் இருக்குது. இதுவும் நீங்கள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் சொல்லலாம், இல்லை ஆஃபீஸ் போகும்போது நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, ட்ராவல் காரில் போகிறீங்கன்னா அந்த டைமில் சொல்லலாம். Golden sunrise bring happiness somehow, அவ்வளோதான் இந்த சிம்பிளான word.
Golden sunrise bring happiness somehow.
Bring happiness somehow.
அப்போ அப்படியே வந்துட்டு நம்ம நம்ம ஆளை பார்க்கும்போது அவன் எனக்கு தான் கிடைக்கணும்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி விடுங்களேன், நல்லா இருக்குமே ஒரு ரெண்டு வார்த்தையில.
யாரையாவது பார்த்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கான வார்த்தையா? அவருடைய பேரை சொல்லி வசி வசின்னு சொன்னாலே அவங்க சீக்கிரமாக வசியமாயிடுவாங்க. வசியமாயிடுவாங்கன்னா தப்பாக மீன் பண்ணிக்காதீங்க, ஐ மீன் அது ஒரு நல்ல அட்ராக்ஷன் கொடுக்கும்.
வசியம்மா
ஆனால் நம்ம மைண்டுக்குள்ளே அதை சொல்லணும், ஓப்பனில் சொல்லக்கூடாது அவங்க முன்னாடி.
போய் பக்கத்துல நின்னுட்டு உங்க டேஷை போட்டு வசி வசி அப்படின்னு சொன்னீங்கன்னா மைண்ட்ல அப்படி சொல்லணும்.
அவங்கள போய் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, மைண்டில் அதை வந்து சொல்லணும். எஸ்,
இவ்வளோ நேரம் வந்துட்டு கமெண்ட்ஸ் பார்த்தேன் கமெண்ட்ஸ் பார்த்தேன்னு சொல்லிட்டே இருந்தேன் இல்லையா? அப்போ அவங்க அதாவது யூடியூப் பொறுத்த வரைக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ், ஸோ அவங்க எல்லாமே எதுவும் இல்லை, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஜென்ரலாக நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக அப்பியர் ஆகிறது கிடையாது. ஐ மீன் நான் ஃபிசிக்கலாக அப்பியர் ஆகிறது கிடையாது, வெறும் வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் கொடுக்குறேன். வெறும் வாய்ஸ் ஓவருக்கே பார்த்தீங்கன்னா மூணு சேனலும் கிளப் டுகெதர் வந்து more than one million subscribers நமக்கு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே அவங்க என் மேலே வச்சிருக்க அந்த நம்பிக்கை தான். அவங்க அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நிறைய சக்சீட் ஆகுதுன்னு அதை ஓப்பனாக சொல்கிறாங்க. ஸோ அவங்க இல்லைன்னா நம்ம கிடையாது.
ஸோ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். ஏன்னா என்னோடய வாய்ஸை மட்டுமே கேட்டு இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. So thanks to all, love you all.
Love you all மக்களே. நீங்கள் இல்லைன்னா நாங்களும் கிடையாது, அப்படிதானே?
Correct, கண்டிப்பாக.
எஸ், நிறையா கண்டென்ட் கொடுத்தீங்க. இதெல்லாம் நீங்களும் வாழ்க்கையில் செய்யுங்க. நானும் இனிமேல் இந்த கட் ஆஃப் கட் ஆஃப்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ட்ரை பண்ணுறேன். ஸோ thank you. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரைக்கும் மக்களே, அடுத்து ஒரு சூப்பரான டிஜிட்டல் ஸ்டாரோட, இல்லை இதே மாதிரி ஒரு சூப்பரான டிஜிட்டல் ஸ்டாரோட நான் உங்களை வந்து மீட் பண்ணேன்.
Thank you so much.
அது வரைக்கும் Stay tuned with me Sushma Suresh.